உளவுக்கு கை கொடுப்போம் தமிழ் பேசும் அனைத்து நல்லுலங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன் நான் உங்கள் நிதிஷ் பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல இந்த கால்நடை வளர்ப்புகளை பத்தியும் குறிப்பா சொல்லணும்னா நாட்டுக்கோழி வளர்ப்பை பத்தியும் ரொம்ப சிறப்பா பார்த்துட்டு இருக்குங்க இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க இன்னைக்கு ஒரு பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கோம் என்னடா திடீர்னு பர்ச்சேஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கோழி ஃபார்முக்கு தேவையான இந்த வலைகள் இருக்கு இல்லையா மெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலைகள் அது மட்டும் இல்லாம இந்த சேவலுக்கு ரிங் செய்வோம் இல்லைங்களா அது எல்லாமே பர்ச்சேஸ் பண்றக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம் ஆனா இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு காட்டணும் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் இங்க வந்து என்ன சிறப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம மாருதி ஒயர் நிட்டிங் கம்பெனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம் கோயம்புத்தூர்ல இருக்கீங்க இது இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்கோழி பண்ணைக்கு தேவையான ஒரு கட்டுத்தறைக்கு தேவையான எல்லா வகையான மெட்டீரியல் அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஏவுல இருந்து செட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வகையான மெட்டீரியலும் வந்து இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க ரொம்ப சூப்பரா விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம் பார்த்தோன்னே இந்த குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம் இது ஒரு வித்தியாசமான பதிவே இருக்கு போதுங்க நீங்க ஒரு நாட்டுக்கோழி பண்ணையோ இல்ல கட்டுத்தரையோ வைக்க போறீங்க இல்ல புதுசா அமைக்கிறீங்க ஏற்கனவே வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா வகையான மெட்டீரியல் ஒண்ணு இல்லைங்க ரெண்டு இல்லைங்க இருந்து செட்டு வரைக்கும் எல்லா மெட்டீரியலும் நீங்க இங்க வந்து பாக்கலாம் அது மட்டும் இல்லாம சூப்பரான குவாலிட்டியில வித்துக்கிட்டு இருக்காங்க நீங்க வந்து அருமையா வந்து இதை பர்ச்சேஸும் பண்ணலாம் இப்போ நம்ம கடைக்குள்ள இருக்கங்க அந்த கடையோட உரிமையாளர் நம்ம சந்திச்சு என்னென்ன மெட்டீரியல் எல்லாம் வச்சிருக்காங்க என்னென்ன குவான்டிட்டியில வச்சிருக்காங்க எவ்வளவு குவாலிட்டியில இருக்கு அது மட்டும் இல்லாம இதோட பிரைஸ் ரேஞ்ச் என்ன எங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க முழுமையா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் சரிங்களா அது போக எப்போ வழக்கமா சொல்றதா நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க வாங்க இப்போ ஷாப்க்குள்ள போவோம் பிரதர் வணக்கம் வணக்கங்க எப்படி இருக்கீங்க ஆளாக இருக்குங்க உங்களுடைய பெயர் நம்மளுடைய ஷாப் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க கண்டிப்பாங்க என் பேர் கௌதம்ங்க நம்ம கம்பெனி நேம் வந்து மாரதி வரண்டி இண்டஸ்ட்ரீஸ்ங்க நம்ம கம்பெனி பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பாப்புமண்டி பிரிவுல ஹெட் ஆஃபீஸ் இருக்குதுங்க அதெல்லாம் மூணு அவுட்லெட் நம்ம இது இருக்குதுங்க சிங்காவது நடுப்பாளை பிரிவுல இருக்குதுங்க மூணு அவுட்லெட் நம்மளது இருக்குதுங்க பேசிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர் நம்ம ஷாப்ல நம்ம பாத்தீங்கன்னா வந்து டுவெண்டி இயர்ஸா வந்து பென்சிங் மேனுபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறோம் அதாவது பென்சிங் நம்ம நார்மலா பென்சிங் சொன்ன உடனே வந்து இந்த முள்ளு கம்பி செயின்லிங் வலை இது மட்டும் தான் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியுங்க பட் அது இல்லாம ஒரு எயிட்டி பிளஸ் வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் மிஸ்ல வந்து இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கான்னு எங்கயுமே எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பர்பஸ்க்கு தேவையான ப்ராடக்ட்ஸும் நம்ம பண்ணி கொடுப்போங்க அதுலதான் வந்து நம்ம ஸ்பெஷலைஸ்டா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் பிரதர் இன்னைக்கு நம்ம வந்து என்ன ஒரு சாப்டர் பார்க்க போறோம் இந்த வீடியோ கேட்டீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி பண்ணை அதற்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே இருக்கு சொல்லி கேள்விப்பட்டேன் அதை பத்தி விரிவா பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கோழி பண்ணைகளுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் நம்ம வச்சிருக்கோம் அப்படியே ஒவ்வொன்னா பாக்கலாங்க கண்டிப்பா சொல்லுங்க பிரதர் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் சோ ஃபர்ஸ்ட் மேஜர் உங்களுக்கு ஒரு ஷெட்டு நீங்க இது பண்ணுவோம்னாலே பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அவங்க தகர மேல ஷெட் இது பண்ணுவோம் அது நம்ம நிறைய பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணுவாங்க ஓகே அதோட தகர ஷீட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க ஜேஸ்டபிள் டாட்டாவோட அத்தரைஸ் டீல் நம்ம நம்பர் ஒன் டீலர் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ஓகே ஸோ அதுக்கான ஷீட்ஸ் நம்ம சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க அண்ட் செகண்ட் ரொம்ப மேஜரான திங் பாத்தீங்கன்னா இந்த வலைங்க வலை வலை இல்லாம எதுவுமே நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியாதுங்க இதுதான் மெயின் இது வெளியிருந்து யாரும் உள்ள வரக்கூடாது உள்ள இருக்கிற கோழியும் வெளியே போக கூடாதுன்னு கொண்டு பண்றது வந்து இந்த வளதாங்க வளதா இந்த வளதான் வந்து நம்மளோட மெயின் போக்கஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறதுங்க கண்டிப்பா அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பிராய்லர் பண்ணைகளுக்கு மட்டுமே இந்த மாதிரியான மெஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க வளையில கண்டிப்பா இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி வளத்துறவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட் அமைப்புல தான் வளர்த்துறாங்க செட் வந்து நான் கோழிகளுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கு அதுக்கு இந்த வலை இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது கண்டிப்பாங்க யூஷுவலா வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்வேர் ஷாப்ல சின்ன சின்ன வலைகள் இங்க பெரிய பெரிய வலைகள் இருக்கு இத பத்தி கொஞ்சம் ப்ரீஃபா சொல்லுங்க கண்டிப்பாங்க சொன்ன மாதிரிங்க முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு நாட்டுக்கோழி வந்து மேய்ச்சல் நம்ம வீட்டோட்டியே மேய்ச்சிட்டு இருக்குங்க அதுக்கு நம்ம எதுவுமே ஒரு பாதுகாப்பு பண்ண மாதிரி எதுவுமே இருக்கா அது பாட்டுக்கு மே அது பாட்டுக்கு நைட் வந்து அடைஞ்சுக்குங்க அந்த மாதிரி தான் இருக்குங்க ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் என்ன பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி மாதிரி ஓப்பன்ல வாழ்ந்தா நம்ம தோட்டத்திலேயே தென்னை மரத்துக்குலாம் எல்லாம் பாத்தீங்கன்னா வரப்பு கட்டி வச்சிருப்போம் ஓகே நம்ம நாட்டுக்கோழியே போய் அது மேஞ்சிருக்க வரப்ப வந்து களைச்சு விட்டுருங்க நம்ம மிஷின் கட்டி எல்லாம் இது பண்ணுவாங்க இந்த ஒரு பிரச்சனை வரனாலதான் பாத்தீங்கன்னா எல்லாருமே நாட்டுக்கோழி என்னதான் ஒரு மேய்ச்சல் முறைனாலுமே ஒரு கடைசிக்கு ஒரு நாற்பதுக்கு நாற்பது சைடாவது பிரிச்சுங்க அதுக்குள்ள வந்து ஒரு மேய்ச்சல் முறையில வைக்கும் ரொம்ப அடைச்சு இல்லாம மேச்சல் முறையிலும் சோ அதுக்கு வந்து நைட் ஒரு பாதுகாப்பா இருக்கும்னு அடையறக்கு ஒரு இடம் வேணுங்க மறுபடியும் ஒரு ஷெட்டோட கான்செப்ட்ல போய் மறுபடியும் நைட் அடையறதுக்காக ஒரு ஷெட்டு போடுறாங்க சிக்கன் மிஸ்ங்க பாத்தார்டர்ஸ்ல பாத்துட்டு போங்க நம்ம ஹார்டர்ஸ்ல பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த ரோலுங்க கரெக்ட் இது ஒண்ணு மட்டும்தான் எல்லாத்துக்குமே சிக்கன் மிஸ் தான் இது ஒண்ணுதான் அப்படி நினைப்போம் இது ஆக்சுவலா இது தாங்க ரொம்ப கம்மியானது இருவத்தி எதுன்னு சொல்லுவாங்க இது என்ன பர்பஸ் நம்ம இந்த லிண்டன் கான்கிரீட் போடுறதுக்குங்க களவம் பூச இருக்கு பிளாஸ்டிக் கிராக் குறாம்காக வச்சு நம்ம வந்து இது சிவில் ஒர்க் பண்றவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த ப்ராடக்ட் அதுக்காக தான் இந்த சிக்கன் மிஸ்ங்கிறது அதிகளவு பயன்படுத்தக்கூடியது சரி இது ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் நீங்க ஹார்ட் பாத்தீங்கன்னா மூணு அடி நாலடியில கிடைக்கும் கிடைக்கும் வேற எதுவுமே சிக்கன் மிஸ்ல உங்களுக்கு ஆப்ஷனே இருக்காது நம்ம இங்க வச்சிருக்க சிக்கன் மிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இருபது கேஜி திக்னஸ்ங்க ஓகே சோ வந்து இது நான் எவ்வளவு ஈஸியா உங்களுக்கு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இருக்கலே ஒரு பக்காவான ஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க கட்டாயமா நாட்டு நாட்டுக்கோழிக்கு வந்து நம்ம முன்னாடி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியும் ஆனா ஒரு பிராய்லர் பண்ணைக்கு இருக்கிற அவங்க கொடுக்கற நாம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பக்காவ ஃபாலோ பண்ணுங்க சோ அந்த அப்படி ஒரு பிராய்லர் பண்ணைக்கு இந்த சிக்கன் மெஸ் யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணலாம் சோ அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியும் இருக்குது லைஃப் வருங்க லைஃப்ங்கறது நம்ம மினிமம் சொல்றது 3 டு 4 இயர்ஸ் நம்ம சொல்றோம் ஓகே இருக்கல ஹெவிங்க இந்த ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 2 மாசம்தான் வரும் அவ்வளவுதான் நிறைய பேர் ஐடியாலாம் இத வாங்கி போடுவாங்க போட்டு பாத்தீங்க 2 மாசம் 3 மாசத்துலயே பாத்தீங்க இது போயிடும் இது போயிடும் ரோல் இதே பாத்தீங்க தெரியும் இதுலயே பாத்தீங்க ரைட்டா ரஸ்ட் வந்த மாதிரி தான் இதோட கான்செப்ட் அவ்வளவுதான் இதோட சிம்பிள் வந்து காங்கிரீட் परपஸ்க்கு தான் யூஸ் பண்ணுங்க இது இல்லாம இந்த மாதிரி நாட்டுக்கோழிக்கு வந்து நம்ம ஸ்பெஷலைஸ்டா பண்ணி கொடுக்கறதுல இந்த ஹெவி திக்னஸ்ல பிராய்லர் பண்ணைக்காவது நாட்டுக்கோழிக்கும் கொடுக்கறதுனால கஸ்டமருக்கு வந்து லைஃபும் ஜாஸ்தி வரும் இது மெயின்டனஸ்ல இருந்தா ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் தாராளமா வரும் இந்த மெட்டீரியல் அருமையா சொன்னீங்க பிரதர் ஆனா இப்ப வந்து ஒரு ஷெட்டுக்கான சைடு மெஷர்ஸ் பத்தி நம்ம பார்த்தோங்க இப்ப ஒரு ஷெட்டுக்குள்ள என்ன தேவைப்படுது அப்படிங்கிற மெஷர்ஸ் பத்தி நம்ம இப்ப பாக்க போறாங்க இது பாத்தீங்கன்னா நாங்க வந்து சேவல் ரிங் அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணிக்கோங்க கட்டுத்தரைக்கு தேவையான இந்த மெஷ் போடுறதாங்க இதுங்க சோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் சேவல்றிங்கன்னா நம்ம அந்த கட்டு சேவலுக்கு மட்டும் பயன்படுத்துறது இல்லாமங்க இங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து ஸ்பெஷலா ஒரு இன்ஞ்சுல நம்ம இது பண்ணுங்க இது வந்து நம்ம இந்த அடகாக்குற கோழிகளுக்கோ இந்த கோழி குஞ்சுகளை விட்டு ஒன்னா வைக்கறக்கோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஞ்சில ஸ்பெஷலாவும் பண்ணிருக்கோங்க ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த சேவல் ரிங்குங்கிற கான்செப்ட்லேருந்து லான்ச் பண்ணியிருக்கோங்க இது வந்து பெரிய சக்ஸஸ் இந்த ப்ராடக்ட்டுங்க யாருமே எதிர்பார்க்கல இந்த ப்ராடக்ட்டுங்க ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப மூணு மாசமாக ஆரண்டி பண்ணி இந்த ப்ராடக்ட் எப்படி வரும் அந்த மாதிரி யோசிச்சு இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக சொல்லணும் சைஸே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு ஒன்னே இன்ச்சுங்க ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக நாங்கள் வந்து இந்த சைஸ் எல்லாம் பண்ணியிருக்கோங்க சேவல் ப பண்றவங்களுக்கு சேவல் இந்த கட்டு சேவல் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கா ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும் அதே சமயம் குவாலிட்டியாகவும் இருக்கும்னு அப்படிங்க ரெண்டு இதுவுமே நாங்க மோட்டிவே எடுத்து பண்ண ப்ராடக்ட் இந்த நாலு சேவல் ரிங் அப்படிங்கறத நாங்க லான்ச் பண்ணிருக்கோங்க ஓகே அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டுத்தரை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து இந்த சேவல் ரிங் வந்து ஒரு முக்கியமான இடம் வகிக்கிறது ஏன்னா இந்த ரிங் இல்லாம வந்து சேவல் வளர்த்துறது ரொம்ப சிரமமான விஷயம் அப்ப அந்த ரிங் அப்படின்னு எடுத்துக்கும் மார்க்கெட்ல வந்து பல விதமான ரிங் அதாவது அந்த மெட்டீரியல் கிடைக்குது உங்களுக்கு அந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல பல கிடைக்குது அதுல வந்து ஸ்பெஷலிஸ்டா பண்ணிருக்கீங்கன்னு நீங்க ஆரண்டி பண்ணி அதுல இருந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க இதோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா என்ன சொல்லலாங்க என்ன என்ன தரமான மெட்டீரியல் இது அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் இது வந்து நாங்க மெயின் இந்த ப்ராடக்ட் பண்ணது காரணமே பாத்தீங்கன்னா நீங்க மாதிரி மார்க்கெட்ல ரொம்ப ஸ்டாண்டர்டான ப்ராடக்ட் தான் கிடைக்குங்க அதாவது ஒரு இன்ச்சுக்கு ஒரு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் அப்புறம் இல்ல ஒன்னே காலத்து கொண்டே கால் ஒன்றரை கொண்டீங்க அதுல டூ பாயிண்ட் ஃபைவ் எம் த்ரீ எம் அந்த மாதிரி தான் இருக்கும் ஜி ல போனா காஸ்டிங் இன்னும் ஜாஸ்தியா வருங்க இது வந்து எல்லா பயன்பாட்டுக்குமே உள்ள ஒரு மிஷுங்க அதாவது நீங்க ஒரு கேட்டு கடிக்கணும் இந்த மிஷு வாங்கலாம் சேவல் கிடைக்கணும் இந்த மெஷ் வாங்கலாம் கறிக்கோழிக்கு கூண்டடிக்கிறீங்கனாலும் இந்த மிஷு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதுங்க ஆனா இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா சேவலுக்காக மட்டும் தான் பயன்பட முடியும் சேவல்காவே ஸ்பெஷலைஸா பண்ணிக்கோ என்ன ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இதோட திக்னஸ் வந்து நாங்க வந்து மினிமல் பண்ணீங்க ஆனா அதே சமயம் வந்து சைஸை வந்து கொஞ்சம் காண்ட்ராக்ட் பண்ணி அதோட ஸ்ட்ரென்த் வந்து எப்ப போல இருக்கிற மாதிரியே கொடுத்துருக்கோம் சோ என்னன்னா இது வந்து பட்ஜெட் வைஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்மியா வரும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரோலுக்கு வந்து உங்களுக்கு நானூறு ரூபாய் வரைக்கும் குறைக்க முடியும் குறைக்க முடியும் வெளியே மார்க்கெட் பண்ணா ஒரு ரிங்கே பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் ஆனா நாங்க பாத்தீங்கன்னா இது பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ரிங்கு வெறும் அறுநூறு ரூபாய் அறுநூத்தி பத்து ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு எங்களால கொடுக்க முடியுது கொடுக்க முடியும் இது என்னன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து இப்ப சேவல் ரொம்ப ஆர்வத்தோட பண்றாங்க அவங்களுக்கு எல்லாம் வந்து இது ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க இப்ப இந்த ஒண்ணுக்கு ஒன்னே காலம் சொல்லி அதோட சைஸ் சொல்லிருக்கீங்களா எதுக்காக இந்த சைஸ வந்து கஸ்டமைஸ் பண்ணிருக்கீங்க என்ன பர்பஸ் அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கு ஓகே இப்ப நம்ம நார்மலா நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ச்சு இல்ல அதை விட்ட ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் இன்ச்சு இதுதான் வந்து ஸ்டேனர் ஈவன் இந்த ஒன்னே கால் இன்ச்சுங்கிறது பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பிரைசிங் காம்பீட் பண்ணுனுக்காக என்ன பண்ணுவாங்க கேப் கொஞ்சம் பெருசு பண்ணிருவாங்க ஒன்னே காலுங்கிறது ஒன்னே முக்கால் வரைக்கும் வந்துருங்க நிறைய இடங்கள்ல என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சேவல் சிலதெல்லாம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா தலையை வந்து வெளியிட்டுருங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நாட்டு கோழிங்க எல்லாமே ஒரே சைஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி மாறுங்க கண்டிப்பா அப்ப வந்து தலையை வந்து வெளிய விடும்போது வெளியே இருக்கிற நாய்களை வந்து தலையை வந்து குடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதாகுது அதே மாதிரி சிக்ஸ் வளர்த்தும் போது பாத்தீங்கன்னா நீங்க சிக்ஸுக்கு தனியா ஒரு மிஷ் வாங்கணும் சேவலுக்கு தனியா ஒரு மிஸ் வாங்கணுங்க அவசியம் இல்லாம ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணு சொல்லுது இந்த ஒரு இன்ச்சுக்கு ஒன்னே கால் இன்ச்சு லான்ச் பண்ணுங்க சைஸ் வந்து இந்த ரெக்டாங்கல் ஷேப்ல இருக்கிறதுனாலங்க உங்களுக்கு அந்த சைஸ் இந்த சின்னதா இந்த பக்கம் சின்னதா வந்து தலை உள்ள விட முடியாது ஓகே ஓகே சேவலா இருந்தாலும் சரி சிக்ஸா இருந்தாலும் சரி வெளியே வந்து வர முடியாது அதே வந்து ஒன்னே காலுக்கு ஒன்னே காலம் வந்து

என்னவா இருக்கு ஒரு ரிங்கோட காஸ்ட் என்னவா இருக்கும் அப்போ ரோல் பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் எம்எஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பட்ஜெட் கூட இருந்தா போதும் நீங்க எடுத்து பெயிண்ட் பண்ணிக்குவீங்க அந்த மாதிரி தான் எம்எஸ் இருக்குதுங்க ரோலே பாத்தீங்கன்னா ரெண்டு எட்டு நூத்தம்பேஜ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஓகே உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் ஒரு இன்ச்சுல வரைக்கும் வருதுங்க நாலு வேரியேஷன்ஸ் இருக்குதுங்க உங்களோட ரெக் எப்படின்னு சொல்லுங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேல்ஸ் டீம்ல இருந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருவாங்க இந்த பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க அப்படிங்க நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற பொருள் தான் வாங்கிட்டு போகணும்னு கிடையாதுங்க உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைஸ்ல தேவைப்படுதோ அதை நான் ஆல்ரெடி நாங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அதை நீங்க வாங்கினீங்கனாலே உங்களுக்கு காஸ்டிங்ஸ் ரொம்ப ரொம்ப மிச்சப்படுத்த முடியும்

எல்லாம் பண்ணிருப்பீங்க இப்ப நம்ம வந்து ஒரு ஷெட் ஸ்ட்ரக்சர்ல போட்டு பண்ணும்போதுங்க நமக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே தேவைப்படுதுங்க இதுல பாத்தீங்கன்னா இது வந்து நமக்கு மேனுவல் ட்ரிங்க் இருங்க அதாவது ஆறு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ட்ரிங்க் இருங்க இது வந்து நீங்க நாட்டுக்கோழிக்கு வந்து தண்ணி ஊத்தி இது வச்சா உங்களுக்கு கெப்பாசிட்டி ஜாஸ்தியா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழிக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கு இது ஒரு ஆறு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வர ப்ராடக்ட்ங்கிறதுங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம சிக்ஸுகளுக்கு வைக்கிறக்கு வந்து இந்த அடக்காக்கிற கோழி அந்த இது வர சிக்ஸ் டே ஓல் சிக்ஸ்க்கு எல்லாம் இந்த சிக் ட்ரிங்க் இருக்கிறது ரொம்ப பயனுள்ளதாக நம்ம டுமால் ப்ராடக்டோட டேரக்ட் டீல் இருக்கு இதோட பிராண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்து டுமால் ப்ராடக்ட்டோட டேரக்ட் டீலர் டுமால் அண்ட் ஜி கே ரெண்டு ப்ராடக்ட் நம்ம பண்ணிடுவோம் ரெண்டுமே லீடிங் பிராண்டுங்க குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ரொம்ப பக்காவா இருக்கும் லைஃப் வந்து நீங்க வெயில் மாநிலத்தாலும் உங்களுக்கு அவ்வளவு தாங்க பாருங்க இது ஃப்ளெக்ஸிபிலிட்டி எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்க ஓ ஒரு பிளாஸ்டிக்கோட பொருளை வந்து ஃப்ளெக்ஸிபிலிட்டிஸ் தான் பாக்க முடியும் ஸோ அதனால உங்கள் கலர் பார்த்தீங்கன்னா திரியனால ப்ரைட் கலர்ல இருக்கும் ஸோ இதனால தான் வந்துட்டு உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா எடுத்துக்கொண்டு ஒரு பண்ணைக்கு தேவையான எல்லா ஃபீடு ட்ரிங்கர் எல்லா சைஸ்லையும் எல்லா வேரியேஷன்லையும் நம்மகிட்ட கிடைக்கும் எல்லாமே இருக்குது இது இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா டர்போ ஃபீடுதுங்க இது வந்து சிக்ஸுக்கு வந்து ஃபீடு போட்டு வைக்கறதுக்கா பயன்படுத்துறதுங்க அதே பாத்தீங்கன்னா பேபி சிக்ஸ்க்கு வைக்கிறதுக்கு தனியா ஃபீடு இருக்குது ஃபீடாக இருக்குது கூண்டுக்குள்ளவே அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இது யூஸ் பண்ணலாங்க ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா இருக்கு இதுல இதுலயே ஆட்டோமேட்டிக் போகும் நீங்க அதாவது ஒரு ஷெட் போட்டுருப்பீங்க நீங்க நாற்பதுக்கு நாற்பது மேய்ச்சல் முறையில் விட்டுட்டு நைட் அடையிற ஷெட் போட்டுருப்பீங்க அந்த ஷெட்டுக்குள்ள இருக்கும் நைட்டு தண்ணி தேவைப்படுது நீங்க ரெகுலரா போய் தண்ணி வைக்க முடியல அப்படிங்க பட்சத்துல ரொம்ப சிம்பிளா மேல ஒரு சின்டெக்ஸ் டேங்கோ இல்ல ஒரு சின்ன கெப்பாசிட்டி ஒரு டேங்க் மாதிரி வச்சுட்டுங்க இந்த மாதிரி நீங்க ஆட்டோ ட்ரிங்கர்ஸ் கூட யூஸ் பண்ணலாங்க ஓகே இது பாத்தீங்கன்னா எல்லாமே நாங்க செட்டு கொடுத்துருவோம் இதுல வர ஓஸ் இது நிப்பிள் கனெக்ஷன் எல்லாமே நாங்க கொடுத்துருவோம் உங்களுக்கு நீங்க ஜஸ்ட் இது போயிட்டு மேல இருந்து டேங்க்ல இருந்து ஒரு பைப் லைன் எடுத்து இந்த ஓஸ் எடுத்து அதுல கனெக்ட் பண்ணிட்டா மட்டும் போதுங்க தண்ணி இறங்க குறைய குறைய வந்து தண்ணி இறங்கிட்டே இருக்கு தண்ணி வேஸ்டேஜ் ஆகாது கோழி தட்டி விடாது எதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த ப்ராடக்ட் அடுத்த நம்ம நாட்டுக்கோழிக்கு பயன்படுத்துறது பாத்தீங்கன்னா தார்ப்பைங்க சோ இந்த தார்பாய் பாத்தீங்கன்னா நம்ம பொதுவா வந்து பிராய்லர் பண்ணைகளுக்கு நாட்டுக்கோழி பண்ணைகளை எதுக்கு தார் பயன் கிடைப்பீங்க அப்படி குளிர் குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம தார்பாய் பயன்படுத்தினாத நாட்டு கோழிகளுக்குமே பிடிக்காம அந்த பிரச்சனைகள் தவிக்கிறக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு தார்பாய்ங்க ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க சோ இந்த தார்பாய் பாத்தீங்கன்னா நம்ம பிராய்லர் பண்ணைகளுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரி நாட்டுக்கோழி பண்ணைகளுக்கும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்க என்ன சைஸ் கேட்டாலும் நம்மளால வந்து பண்ணி கொடுக்க முடியுது என்னவா இருக்கு இதோட ஜிஎஸ்எம் பாத்தீங்கன்னா மொத்த ஒரு அஞ்சு வேரியன்ட்ல வருங்க இதுல பாத்தீங்கன்னா இது ஒன் டுவெண்ட்டி ஜிஎஸ் ஒன் வருங்க மைக்ரான் 200ல ஒயிட் இருக்குதுங்க அதே மாதிரி டூ ஹண்ட்ரட்ல ப்ளூ இருக்குதுங்க அப்புறம் த்ரீ ஹண்ட்ரட்ல வந்துட்டு நமக்கு பிளாக் வருங்க இது எல்லாம் அப்புறம் இது வருங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு மெயின் வந்து குட்டைப்பாயின்னு சொல்லுவாங்க அதாவது தண்ணி குட்ட தேக்கி வைக்கிற அந்த மாதிரி பயன்படுத்த இந்த பிளாக் கலர் தார்பை யூஸ் பண்ணுவாங்க இது நம்ம நாட்டு கோழிக்கு எங்க பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தகர செட்டு போறதுக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனையா இருக்குன்னா இந்த தார்பாய் யூஸ் பண்ணி கூட நீங்க ஷெட் போட்டுக்க முடியுங்க ஓலமேஞ்சு அதுக்கு மேலே தார்பாய் போட்டினாலே உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும் இது வந்து பட்ஜெட் குள்ள ஒரு ஷெட் போறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆகும் இது வந்து இந்த முந்நூறு மைக்ரான்ல இருக்கிறத வந்து அதிக அளவு வந்து இதுக்காக பயன்படுத்துறாங்க ஓகே இது எப்படி ரோடு கணக்குங்களா மீட்டர் கணக்கா என்ன மாதிரியான ஒரு இது வந்து நம்ம கேஜி கணக்குல கொடுத்துட்டு கேஜி கேஜி கணக்குல குடுக்கும்போது வந்துட்டு கஸ்டமர்ஸ் பெனிஃபிட் இருக்கிறதுனால நம்ம கேஜி கணக்குல கொடுக்கும் ஆவரேஜ் என்ன பிரைஸ் வருது அதாவது இந்த ஷெட்டுக்கு சைடுல வந்து நம்ம குளிர்காலத்துல போடுறோம் இல்லைங்களா அந்த எல்லோ கலர் தார்பாய் என்ன வருது அது ஸ்கொயர் வந்து ஒரு மூணு ரூபா மூணு ரூபா முப்பது காசு அந்த ரேஞ்சல வருது ஐஎஸ்ஐ கிரேடு தார் பாயிங்கனால சும்மா வந்து வெறும் ரொம்ப லோ குவாலிட்டியெல்லாம் இல்லாமல் சரி ரொம்பவே ஒரு பக்கவான மெட்டீரியலுங்க உங்களுக்கு இதுலயே பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ பிரிண்டிங் குவாலிட்டியா போட்டு சோ உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா வருங்க லைஃப் கிடைக்கும் இது பாத்தீங்கன்னா நார்மல் வெயில் மலையிலே மொத்தமா நீங்க போட்டு வச்சிருந்தாலுமே வந்து கண்டிப்பா ஒரு வருஷம் வரை தாங்குங்க யாருமே வந்து வெயில் மலை ஃபுல்லா போட்டு வைக்க போறது இல்லீங்க சைட்ல போடும்போது லைஃப் வந்து கண்டிப்பா த்ரீ டு கம்ப்ளீட்ல எந்த பேஸ்ட்டு மெயின்டெயின் பண்றோம் அந்த அளவுக்கு வந்து லைஃப் கிடைக்குதுங்க அடுத்த ஆட்டு வலைன்னு சொல்லுவாங்க இல்ல கோழி வலைன்னு சொல்லுவாங்க நைலான் வலை மீன் வலை எப்படி வளன்னு சொல்லுவாங்க சரிங்க இப்போ உங்களுக்கு தெரியுது அதிக அளவு எல்லாருமே கூடாதுங்க நம்ம வந்து சின்ன லெவலில் ஒரு நாட்டு கோழி வளர்த்துறோம் தென்னை மரத்தை சுத்தி போட்டு வளர்த்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாங்க இது நம்ம டேரக்டா பண்ணி கொடுத்துருக்கோம் மூணு வேரியன்ட் ஆஃப் சைஸஸ் வச்சிருக்கோங்க ஒரு இன்ச்சு இருக்குதுங்க ஒன்றரை இன்ச்சு இருக்குது இந்த அரை இன்ச்சு இருக்குதுங்க அரை இன்ச் வந்து பாம்பு தொந்தரவு வராம போடுறதுங்க இந்த ஒரு இன்ச்சுங்கிறது வந்து கோழி வளர்ப்புக்கு நார்மலா போடுறதுங்க இந்த ஒன்றரை இன்ச் அதிக அளவு பாத்தீங்கன்னா மேல பரப்புக்கு போடுவாங்க மேல இருந்து கழுவு

சொல்லுவாங்க ஓகே ஓகே அதாவது வந்து இப்போ ஒருத்தர் வந்து புதுசா ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு இல்ல ஒரு கட்டுத்தரை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான முக்காவாசி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு செவன்டி பர்சன்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம அவைலபிளா இருப்பாங்க மேல ஓல மட்டும் போட்டா போதும் மத்த வந்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம கிட்டே இருக்குது சரிங்க பிரதர் இப்போ உங்களோட கான்டெக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துறேன் என் சைடுல இருந்து ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு நம்ம சேனல் சைடுல இருந்து நம்ம சேனலை பாத்துட்டு வந்து அதன் பேர்ல வந்து நம்மளோட சேனல்ல ரெஃபரன்ஸுக்கு காமிச்சு உங்ககிட்ட மெட்டீரியல் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கணிசமான ஒரு ஆஃபர் நீங்க கொடுக்கலாம் இல்லையா ஏதாவது டிஸ்கவுண்ட் குடுக்கலாம் இல்லீங்களா கண்டிப்பாங்க நான் வந்து நார்மலாவே வந்து சேவல் வளர்த்துறவங்க எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் ஆஃபர்ல நாங்க கொடுத்துட்டு போங்க இந்த மாதிரி எல்லாமே பல்க்காக நம்ம சேனல் மூலியமா தான் அவங்களுக்கு இன்னமும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கண்டிப்பா பண்ணி தரது ஓகே பிரதர் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையாளர்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன் கண்டிப்பா மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் கண்டிப்பா ரொம்ப நன்றிங்க